நான் ஒன்று கேட்குற ஷீலா, நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. நான் மேரிமாவை நானே கூட விரட்டிடுறேன். யாருக்காக வாழ்றீங்க நீங்கள் இப்போ?
நான் என் பொண்ணுக்காக வாழ்றேன்.
அப்போ மேரிமா யாருக்காக வாழ்றாங்க சொல்லுங்க. அப்போ யாருக்காக வாழ்றாங்க? உங்களுக்காக தானே அவங்க இருக்காங்க.
கல்யாணம் முடிஞ்சிருக்கு, விருந்துக்கெல்லாம் எங்கேயும் போலையா? உங்களுக்கு விருந்து வைக்கணும்ல, என் உடம்பு ரெடியான அப்புறம் உங்களுக்கு வைப்பேன்.
கட்டாயமா நீங்கள் ரெடி ஆகிட்டு எனக்கு வைங்க. சரி ஷீலா, நான் ஒன்று கேட்குறேன்.
சொல்லுங்க. கேக்குறீங்க.
மேரிமா பாவம் தானே, மேரிமாவை ஏன் துரத்துறீங்க?
மேரிமா மட்டும் பத்தி பேச வேண்டாங்க.
மேரிமா பாவம் தானே. உங்களுக்கு அந்த இதுனால அவங்க பேத்தியை பார்க்குற உரிமை இருக்குல்ல ஷீலா, நீங்க எப்படி அதை தடுக்க முடியும்? பேத்தியை பார்க்குற உரிமை இருக்கு ஷீலா உங்களுக்கு. நீங்க பார்க்காட்டிதான் பாருங்க, பாப்பாவே காட்டலாம்ல. பாப்பாவை காட்டுறதுல என்ன ஆயிட போகுது?
மேரிமா பத்தி பேச வேண்டாமே.
அவங்களையும் கமெண்ட்ஸ்லயும் திட்டுறாங்க, நீங்களும் திட்டுறீங்கன்னா அவங்க மனசு எவ்வளவு கஷ்டப்படுவாங்க. வயசானவங்க தானே அவங்க.
உங்களுக்கே தெரியும்ல, ஆப்ரேஷன் பண்ணும்போது கூட ஒருத்தர் இருக்கணுமா இருக்கக்கூடாது.
ஆமா இருக்கும்.
எல்லார் பெட்லயும் அவங்க அம்மா அப்பா உட்காந்துருந்தாங்க. பார்க்க வர டைம்லயும் நிறைய சொந்தங்கள் வந்தாங்க. எனக்கு யார் வந்தாங்க சொல்லுங்க. எங்க அம்மா வந்து ஆடு ஆடுன்ட்டு போயிட்டாங்க. அது வந்து பார்த்துட்டு போயிடுச்சு. அந்த ஆப்ரேஷன் பண்ணி போட்டிருக்காங்க. அப்ப பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் ஆள் தேவைப்படும். யூரின் டியூப் பாத்ரூம் கூட்டிட்டு போறதுக்காகட்டும் யூரின் டியூப் எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்ரூம் கைப்பிடிச்சு கூட்டு போறதுக்கு ஆள் வேணுமா வேண்டாமா? மாமாவே உள்ள விடல, ஜென்ஸ் உள்ள விட மாட்டாங்க, உங்களுக்கே தெரியும். அப்ப கூட வந்து ஒருத்தர் இருக்கணுமா இருக்கும்.
ஆமா
நான் எவ்வளவு நான் கஷ்டப்பட்டிருக்கேன், நீங்களும் சொல்லுங்க பார்க்கலாம். அப்ப நான் என்ன பண்றேன், பக்கத்து பெட்ல இருந்து ஒரு பொண்ணு என்னை கூட்டிட்டு போய் பாத்ரூம் கூட்டிட்டு போய் அவ்வளவு தூரம் பார்த்துச்சு. பெத்தவங்க தானே வரணும். அப்படி என்ன ஆடு?
25-30 ஆடு வச்சிருக்கிறாங்க. அத்தனையும் அவங்க மேடு மேய்ச்சி பட்டியல அடைச்சு பார்க்கணும்ல. உங்களுக்கு ஒரு உசுறு தான், அதுவும் உசுறு தானே.
சரி, அதுக்கு வேற ஆள் விட்டுட்டு கூட வந்திருக்கலாம். இல்லைங்க, பெத்த பொண்ணு தானே. இப்ப நான் பெத்த பொண்ணு தானேங்க. ரொம்ப மன வேதனையா இருக்கு. நான் ஏற்கனவே வந்து பல பிரச்சனை பல வேதனை இருக்கு. சரிங்க, ஆப்ரேஷன் பண்ணி போட்டு வந்து இன்ன வரைக்கும் கரைச்சி கொட்டிட்டே இருக்காங்க.
நான் ஒன்று கேட்குற ஷீலா, நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. நான் மேரிமாவை நானே கூட விரட்டிடுறேன். யாருக்காக வாழ்றீங்க நீங்கள் இப்போ?
நான் என் பொண்ணுக்காக வாழ்றேன்.
அப்போ மேரிமா யாருக்காக வாழ்றாங்க சொல்லுங்க. அப்போ யாருக்காக வாழ்றாங்க? உங்களுக்காக தானே அவங்க இருக்காங்க. அப்ப நீங்க மேரிமாவை இப்படி ஏத்துக்காம இருந்தா எப்ப ஏத்துக்க போறீங்க சொல்லுங்க பார்க்கலாம். கோப தாபன்றது கொஞ்ச நாள் தான், எல்லாத்தையும் மறப்போம் மன்னிப்போம் ஏத்துக்கோங்க ஷீலா.
இவ்வளவு தூரம் சொல்றங்காட்டிக்கு நான் ஒண்ணே ஒண்ணு சொல்றேன் சரிங்களா? மேரிமாக்கு வந்து பேத்தியை பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்களே, பேத்தியை பார்க்கணும், பேத்திக்கு சரி எல்லாத்தையும் அவங்க சொல்றாங்க. ஓகே, ஆடு கோழி எல்லாத்தையும் வித்துட்டு தான் வரணும். எல்லாத்தையும் வித்துட்டு வந்து பேத்தியை பாக்குறதா இருந்தா பார்த்துட்டு போட்டோம். கூட்டம் புடிக்கிட்டு எல்லாம் பண்ணிட்டு இல்ல எனக்கு ஆடு வேணும் கோழி வேணும் பேத்தி வேணும்னா 10 அடி 20 அடி நின்று தூரமா நின்று பார்த்துட்டு போட்டோம். எந்த நல்லதுக்கும் நான் கூப்பிட மாட்டேன். எல்லாத்தையும் வித்துட்டு வந்தா நான் தாராளமா ஏத்துக்கிறேன், அம்மாவா ஏத்துக்கிறேன். இப்ப குழந்தைக்கு வந்து பாட்டி வேணும், பாட்டியை ஏத்துக்கிறேன். பாட்டி என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ண சொல்றேன். எல்லாம் பண்ணட்டும், தாராளமா பண்ணட்டும், நான் வேணாம்னு சொல்றேன். ஆனா என் மனசு நோகடிக்க வேண்டாம், எல்லாத்தையும் வித்துட்டு வரணும், அவ்வளவுதான். நீங்க ஒரு தடவை சொல்றங்காட்டிக்கு நான் சொல்லிட்டேன்.
சரி ஷீலா, நான் மேரிமாட்ட பேசுறேன். ஆனா நீங்க கொஞ்சம் தைரியமா இருங்க, நான் மேரிமாட்ட பேசுறேன் சரியா? என்னை பொறுத்தவரை ஷீலா சொல்றது எனக்கு சரின்னு தான் படுது. அவங்க வந்து வர வேணாம், இங்க இருக்க வேணாம், அப்படியே பார்க்க வேணாம் அப்படின்னு யாரும் சொல்லல. ஷீலாவும் அப்படி சொல்ல விரும்பல. எல்லாத்தையும் வித்துட்டு வந்தா என்ன, எல்லாத்தையும் வித்துட்டு வந்தா நாங்க பார்த்துட்டு போறோம். பாட்டிக்கு பேத்திக்கு பாட்டியா இருக்கட்டும், எனக்கு இப்போ அம்மாவா இருக்கட்டும், நாங்க எல்லாம் ஏத்துக்க ரெடியா தான் இருக்கோம்னு தான் ஷீலாவும் சொல்றாங்க. இதுல நம்ம மேரிமாட்ட என்ன சொல்றாங்கன்னு பேசி தான் பார்க்கணும்.
ஆப்ரேஷன் பண்ண பொண்ணு ஒவ்வொரு பொண்ணுங்களுக்கும் கூட வந்து அம்மா அப்பா இருந்து 6 மாசமாவது பார்த்துக்கணும் இல்லைங்களா?
ஆமா.
நீங்களும் உங்க தையல் போட்டுருக்கு. இதுல பல பிரச்சனை எனக்கு வேற, அது வேற குழந்தை பெற்றுக்கல, அது பிறக்கலன்னு சொல்லிட்டு பேசிட்டே இருக்கேன். நீங்களும் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. இந்த டைம்ல உனக்கு கூட இருக்கணுமா இல்லையா?
இருக்கு.
எனக்கு சமைக்கிறது பார்ப்பனா இல்ல பாப்பாவை பார்ப்பனா, நான் எதை பார்ப்பேன் சொல்லுங்க பார்க்கலாம். கூட இருந்துட்டோம்னா நம்ம விடிய விடிய முழிச்சிட்டு இருக்கோம். உங்களுக்கே தெரியும், குழந்தை அழுதுகிட்டே இருக்கும். விடிய விடிய கண்ணு முழிச்சா நம்மளுக்கு அடுத்த நாள் உடம்பு கெட்டு போகுது. அப்ப என்ன பண்றது? கூட ஒருத்தர் இருந்தா நமக்கு தெரியாது இல்ல.
தெரியாது உண்மை.
ஹாஸ்பிட்டல் தான் இல்லை, இந்த வீடு நாங்க பார்த்துட்டோம். இங்கேயாவது கூட வந்து இருந்துக்கணும் இல்லைங்க. அப்ப எதுக்குமே இல்லாம அப்புறம் அம்மா எதுக்குங்க?